தற்போதைய அண்மை செய்தி, புரட்சி தாய் Chinnamma யுகாதி திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma யுகாதி திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் தகவல்களை தருவதற்காக எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் யோகேஸ்வரன். AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma யுகாதி திருநாள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள முழு விவரங்கள் என்ன, விரிவாக பதிவு செய்யுங்கள்.
தெலுங்கு மற்றும் கன்னட மொழி பேசும் மக்களின் வாழ்வில் புது வசந்தத்தை கொண்டாட வரும் ஆண்டாக இப்புத்தாண்டு விளங்க அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த யுகாதி திருநாள் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் என AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் யுகாதி திருநாள் வாழ்த்துக்களை வாழ்த்து செய்தியின் மூலம் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் வெளியிட்டிருக்கூடிய வாழ்த்து செய்தியில், தெலுங்கு மற்றும் கன்னட மொழி பேசும் மக்களின் வாழ்வில் புது வசந்தத்தை கொண்டு வரும் ஆண்டாக இப்புத்தாண்டு விளங்க அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த யுகாதி திருநாள் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்திருக்கிறார். பேசும் மொழி வேறுபட்டிருந்தாலும் வாழும் இடம் ஒன்று என்ற உணர்வோடு தமிழகத்தில் ஆண்டாண்டு காலமாக வாழுகின்ற தெலுங்கு மற்றும் கன்னட மொழி பேசும் மக்கள் தங்கள் பண்பாடு, பாரம்பரியம், கலாச்சாரம் ஆகியவற்றை மங்காது பேணி காத்து வருகின்றனர். அதே சமயம் அந்தந்த பகுதிகளில் வாழும் தமிழ் மக்களின் பழக்க வழக்கங்களுடன் ஒன்றிணைந்து அவர்தம் இன்ப துன்பங்களில் பங்கேற்று மொழி வேற்றுமை பாராமல் சகோதர சகோதரிகளாய் அன்புடன் வாழ்ந்து வருகின்றனர் என்றும், தொழில், வணிகம், கல்வி, கலை போன்ற பல்வேறு துறைகளில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ்ந்து வருவது வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாட்டிற்கு மேலும் பெருமையை சேர்க்கிறது எனவும், இந்த ஒற்றுமையும் நட்புணர்வும் மேலும் வலும் வலுப்பெறும் ஆண்டாக இப் இப்புத்தாண்டு அமையட்டும் என AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் வாழ்த்து செய்தியின் மூலம் தெரிவித்திருக்கிறார்கள். மலரும் இப்புத்தாண்டு தெலுங்கு மற்றும் கன்னட மொழி பேசும் மக்களின் வாழ்வில் புது வசந்தத்தை கொண்டு வரும் ஆண்டாக விளங்க வேண்டும் என்றும், வளத்தையும் நலத்தையும் வெற்றியையும் தரும் ஆண்டாக விளங்க வேண்டும் என்றும் இறைவனை பிரார்த்தித்து தெலுங்கு மற்றும் கன்னட மொழி பேசும் மக்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது இதயம் கனிந்த யுகாதி திருநாள் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் என AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அவர்கள் வாழ்த்து செய்தியின் மூலமாக யுகாதி திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள்.
விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.